ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. இரவு ஏழு மணி நாற்பது நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சுவாதி. இன்றைய நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம்தான். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. கந்த சஷ்டி ஆரம்பமாகக்கூடிய, அதாவது ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை தஞ்சம் கொண்டு நமஸ்காரம் செய்யும் பொழுது நல்ல வாழ்வு அப்படிங்கிறது, நன்மையான வாழ்வு அப்படிங்கிறது உண்மையாகவே கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத சோதனை, வெல்ல முடியாத வேதனை, திருமண பிராப்தம், புத்தர பாக்கியம், உத்தியோக உயர்வு, வெளிநாட்டு வேலை அல்லது சமுதாயத்தில் கௌரவமான அமைப்பு, இந்த மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களுக்கு கந்த சஷ்டி ஆரம்பமாகக்கூடிய, அதாவது சஷ்டி திதியில் விரதம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பான வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். அந்த அரும் பெரும் சிறப்பு பெற்ற கந்த சஷ்டி இன்றைய நாளில் ஆரம்பமாகுது. கந்த சஷ்டி ஆரம்பமாகக்கூடிய அற்புதம் நிறைந்த இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சத்தமே இல்லாமல் சாதிக்கக்கூடிய நாள். தீர்த்த யாத்திரையால் திருவருள் கிடைக்கக்கூடிய திருப்தியான சூழல்கள் அதிகரிக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ந்த நிலா கூட தேய்ந்து வளரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே பி. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மிதமான நன்மைகள் இதமாக கிடைக்கும். மன அழுத்தமும் ரண வேதனையும் விலகக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்தவங்க கிட்ட அன்பாகவும் மற்றவங்க கிட்ட அனுசரிப்பாகவும் நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க ஆறுமுக பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I Q. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய அசாத்தியமான திறமைகள் வெளிப்படக்கூடிய, உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊடகத்திலும் நாடகத்திலும் உள்ள உண்மைகளை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் ஆர். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபத்தையும் வேகத்தையும் தவிர்க்க வேண்டிய நாள். தான தர்மங்களுக்கு தனம் கிடைக்கக்கூடிய, தடையில்லாத பண வருமானம் பெருகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் அகலக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மைகளையும் நன்மைகளையும் மென்மையோடு ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நாற்காலி கனவுகள் நனவாகும். ராசி அதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முனைப்பான செயல்பாடுகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான மனித வாழ்க்கையில் அருமையான நிகழ்வுகளை அரங்கேற்றம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பரபரப்பும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். விதண்டாவாதமான பேச்சுக்கள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்ணற்ற இடர்பாடுகளை சந்திச்சவங்க தான் பண்பட்ட மனுஷனாக வாழ்ந்திருக்காங்க என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க குபேர லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கைமேல் காசும் கௌரவ வாய்ப்பும் கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய, மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டில் மோகமாக இருந்தாலும் தொட்டில் பாசமாக இருந்தாலும் கட்டுப்பாடு அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க உச்சி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் சொல்லாமல் விலகும். நெகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நேர்த்தியான சூழல் அதிகரிக்கும். சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவங்களுக்கு உபகாரமாக இருந்தால் அதிகாரமாக வாழலாம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ்.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நாளும் பொழுதும் நன்மைகள் பெருகும். முதிர்ச்சியான சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய, முன்னேற்றமான சிந்தனைகளுக்கான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்பார்ப்பு இல்லாத தானம் எவரையும் கைவிடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடா மல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் உறவில் கசப்புக்கள் நீங்கும். அல்லல் நிறைந்த உள்ளத்தில் வள்ளல் குணம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி உள்ளவனுக்கு வளர்ச்சி தர வருவதுதான் கிரக பெயர்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபங்கள் அதிகரிக்கும். தளர்ந்து போன வாழ்க்கையில் எழுந்து நிற்கக்கூடிய யதார்த்தமான சூழல்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபகாரமா உள்ளவங்களுக்குத்தான் பரிகாரம் பலன் தரும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க அன்னதான பிரபுவை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய காதலும் புதிய நட்பும் மலரும். நீங்காத துன்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமான தானமும் எதிர்பார்ப்பு இல்லாத தர்மமும் எப்பொழுதும் கைவிடாது என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பூமாதேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.